தேவி ஸ்ரீ நாககன்னியம்மன் ஆலயத்தில் சித்ரா பௌர்ணமி தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வடலூர் ஆபத்தானபுரம் பகுதியில் அமைந்துள்ள தேவி ஸ்ரீ நாககன்னியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த ஒன்பதாம் தேதி கணபதி ஹோமத்துடன் சக்தி அழைத்தல், கொடியேற்றுதல், காப்பு கட்டுதல், திருவிளக்கு பூஜை, சுமங்கலி பூஜை, அன்னப்படையல் இடுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் தொடங்கிய விழாவை தொடர்ந்து இன்று பால்குடம் எடுத்தல், செடல் போடுதல், பறக்கும் காவடி உள்ளிட்டவை எடுக்கப்பட்டு மாலை தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் அனைவரும் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தும் விதமாக அக்னி மூடப்பட்ட பூக்குழியில் இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் பக்தர்கள் கொண்டு வந்த பால் குடங்களை கொண்டு முப்பத்தி ஒரு அடி உயரம் உள்ள தேவி ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
வழிவிட்டு நிற்குமாறு தீமைத்து வரவங்க நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி. உருவமாய் இருக்கக்கூடிய அம்மா ஒளியாக மாறிவிடுகிறார். ஆலயத்திலே உருவமாக இருக்கக்கூடிய அம்மா ஒளியாக மாறி காட்சியளிக்கிறார்கள். பக்த கோடிகளே, தீமிதித்து வரவங்க வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உருவமாக இருந்த அம்மா இன்றைக்கு ஒளியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். ஆலய உள்புறத்திலே பக்தர்கள் அனைவரும் அம்மாவுடைய அருளை பெறுங்கள். உருவமாக ஒளியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி. எல்லோரும் சொல்லுங்க, நாக நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி, நாகசக்தியே போற்றி. எல்லோரும் சொல்லுங்க, நாக கொடுங்க. நாகசக்தியே போற்றி, நாக நாக பௌர்ணமியே போற்றி, நாகசக்தியே போற்றி, போற்றி, நாகசக்தியே போற்றி. சக்தியே போற்றி.